இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சட்ட தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்று காலை துவங்கியது. இந்த கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் துவங்குவதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருந்தார். இந்த கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று காலை ஒன்பதே கால் மணி அளவில் தலைமைச் செயலகத்திற்கு வருகை தந்தார். வருகை தந்த அவரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சபாநாயகர் அப்பாவு ஆகியோர் வரவேற்பு கொடுத்து உள்ளே அழைத்தனர். அதற்கு முன்னதாக காவல்துறையினுடைய அணிவகுப்பு மரியாதையும் ஆளுநர் ஏற்றுக்கொண்டார். இதனையெல்லாம் தொடர்ந்து சபாநாயகர் சபாநாயகர் ஆளுநரை சபைக்கு, அதாவது சட்டமன்ற பேரவைக்கு உள்ளே அழைத்து சென்றவுடன் அங்கே தமிழ்தாய் வாழ்த்தானது பாடப்பட்டது. இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டவுடன் ஆளுநர் அங்கிருந்து கிளம்பி நேராக கா தனது உரையை வாசிக்காமல் காரில் ஏறி ஆளுநர் மாளிகைக்கு புறப்பட்டு சென்று விட்டார். ஆகவே அவர் ஆளுநர் உரையை அவரே இன்றைய உரையை வந்து அவர் புறக்கணித்து விட்டு சென்று விட்டார். இதனால் சட்டமன்ற பேரவை வளாகம் முழுவதும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆளுநருடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய உரையை புறக்கணிக்கும் வகையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ப கருப்பு பேட்ஜ் அணிந்து வந்து சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் தங்களது எதிர்ப்பை வந்து தெரிவித்தனர். இதனை இதற்கு இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறுகையில், தமிழக ஆளுநர் தொடர்ந்து பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார். இதனாலேயே பல்வேறு சம்பவங்கள் வந்து நிகழ்ந்ததற்கு அவரும் ஒரு காரணமாக இருக்கின்றார். ஆகவே இப்பேற்பட்ட ஆளுநரை கண்டித்து நாங்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து தங்களை எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து அவருடைய உரையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் எனவும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அதிமுக அதிமுகவினரும் பல் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பதாகைகள் அணிந்தும் பேட்ஜ் அணிந்து வந்தும் யார் அந்த சார் என்பது போன்ற பேட்ஜ் அணிந்து வந்தும் தங்களது எதிர்ப்பை வந்து தெரிவித்தனர். தொடர்ந்து அவையிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டு சட்டமன்ற பேரவை வளாகத்தில் கண்டன கோஷங்களை வந்து எழுப்பினர். தொடர்ந்து இன்று பல்வேறு கட்டங்களாக ஆளுநரை எதிர்த்து வேல்முருகன் அவர்களும், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தனது எதிர்ப்பை வந்து பதிவு செய்திருந்தார். அவரும் ஆளுநர் வருகையின் போது ஆளுநர் முன்பு சென்று தங்களது கோஷங்களை வந்து எழுப்பினார். துணைவேந்தர்களை நியமிப்பதற்கு நியமிக்காமல் இருந்ததற்கு தன் தனது எதிர்ப்பையும் வந்து பல்வேறு கட்சியினரும் வந்து ஆளுநருக்கு தங்களது எதிர்ப்பை வந்து தெரிவித்தனர். மேலும் சட்டமன்றம் முழு வளாகம் முழுவதுமே இன்று பரபரப்பான சூழல் காணப்பட்டது. ஒருபுறம் ஆளுநர் தனது உரையை வாசிக்காமல் சென்றது, அதிமுக வெளிநடப்பு செய்தது, காங்கிரஸ் கட்சி வெளிநடப்பு செய்தது போன்ற பல்வேறு சம்பவங்களால் இன்று சட்டமன்ற பேரவை வளாகம் முழுவதுமே ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. மேலும் இந்த சம்பவங்களை தொடர்ந்து ஏராளமான காவல்துறையினரும் வந்து வளாகம் முழுவதும் குவிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் இங்கு ஏற்பட்ட பரபரப்பான சூழ்நிலையை கட்டுக்குள் கொண்டதற்காக தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளையும் எடுத்து வந்தனர். வசந்த் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்தில் பாண்டியனுடன் செய்தியாளர் வெங்கடேஷ்.